ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை நிக்க வச்சு நான் இங்க கேள்வி கேட்கறதுக்கு. எங்க போறாரு முகிலன்?
ஆம், இன்னும் யோசிச்சுட்டு இருக்காரு. அஹ், குருவோட பாதையில் எம்பிரி ரிடில் ஏரோநாட்டிக்கல் சைபர் செக்யூரிட்டி போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
வெரி நைஸ், வெரி நைஸ், வாழ்த்துக்கள். சில வார்த்தைகள், அவருடைய ஜேர்னி எப்படி இருந்தது தமிழ் பள்ளியிலையும் அங்கேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆம், நம்ம வ- பள்ளி தொடங்கும் போது முதல் மாணவன் முகிலன் நினைக்கிறேன். அவன் சின்ன குழந்தையா இருந்தான், இரண்டு வயசு மூணு வயசு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆம், அதுலேருந்து அவன் நம்ம பள்ளியோடவே வந்து பயணம் பண்ணிட்டு வராரு. ஆம், இப்போ சமீப காலமாக ஹைஸ்கூலில் லோடு அதி ஒர்க் லோடு அதிகமானதுனால வர முடியல. இப்போ நீங்கள் வெப்சைட் Thamizhkeni வெப்சைட்டில் அதிலெல்லாம் அவனோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஆம், நம்பி பண்ணுற வேலையில் பின்னாடி சில வேலைகள் அவரோடதும் இருக்கும். அதில் காலேஜ் காலேஜுக்கு இப்போ ரெடி ஆகிட்ருக்காரு, கல்லூரிக்கான ஆம், தொடக்க நிலையில் இருக்கார். தமிழ் ஸ்கூலில் ராணி, சீதா, பானு, ஆம், ஜானகி, பிருந்தா, ஆ, தமிழ், நீங்கள் எல்லாம் வந்து அ, பிரியா, நீங்கள் எல்லாம் முகிலனை வந்து முதல்ல இருந்து பார்த்து வழி நடத்தி கொண்டு வந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி
சில வார்த்தைகள் நீங்களும் சொல்லணும் நம்பி, உங்களுடைய ஜேர்னி. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி முதல் மாணவன் இன்னைக்கு வந்து கிராஜுவேட் பண்ணி போறாங்கங்கிறது வந்துட்டு ரொம்பவே பெருமைக்குரிய ஒரு விஷயம். உங்களுடைய இந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு, சில வார்த்தைகள்.
நன்றி நன்றி. நிச்சயமா Thamizhkeniன்ற ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு முக்கியமான ஒரு தூண்டுகோலாக இருந்தது முகிலன் தான். என்ன ஆச்சு, சின்ன வயசு கிண்டர் கார்டன் கொண்டு போய் விடுறோம் நம்ம, என்ன இங்கே சேர்ந்து ஆமாம், ஸோ சைல்ட் கேர் மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வரும்போது மூணு வயசு நாலு வயசில் திரும்ப கேட்பாங்க, நான் ஏன் தமிழ் பேசணும், நான் போகிறேன் எல்லாரும் வந்து இங்கிலீஷ் பேசுகிறாங்க, எனக்கு ஏன் தமிழ் பேசணும்? அந்த கேள்விக்கு எனக்கு பதில் இல்லை. அங்கே தான் ஆரம்பிச்சது. சரி, இவனுக்கு இவனை ஒரு ஆளுக்கு நான் சொல்லி கொடுத்தா அது முடியாது, அது அது ஒரு வித்தியாசமான விஷயம், எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு செஞ்சேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஆரம்பித்த போது ஒரு ஆறு பேர், அவன் ரொம்ப சின்ன பையனாக இருந்ததால் இன்னும் கொஞ்சம் பெரிய பசங்க எடுத்தோம். ஆறு பேரில் ஒரு ஆள் கிருத்திகா, அப்புறம் பின்னால் குரு வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. அப் அவன் அப்படியே ஆரம்பிச்சதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில். அவன் வந்து ஹைஸ்கூல் போன போது என்னாச்சுன்னா, நாங்கள் அவன் வந்து ஃபுல்லட்டனில் படிக்கிறான், ட்ராய் ஹைஸ்கூலில் படிக்கிறான். அதனால் காலையில் போயிட்டு திரும்ப வந்தான்னா அவனுக்கு டைம் இருக்காது. அதனால் இதை கண்டினியூ பண்ண முடியாது, அவன் நின்று போச்சு. தமிழ் படிக்கிறதுக்கு அவனுக்கு தமிழ் பள்ளிக்கூடம் வந்து அவன் படிக்க முடியாது போயிடுச்சு. ஸோ இப்போது டுவெல்த் கிரேட் முடிக்கிறான் அவன். காலேஜ் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இவங்க சொன்ன மாதிரி தான் இப்போது அவன் computer science and cyber security ஃபோக்கஸில் பார்த்துட்ருக்கான். ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கான். அவன் இன்னும் முடிவெடுக்கலை, அடுத்த வாரம் முடிவு எடுத்துருவான். நன்றி. ஏன்னா எல்லாருமே எல்லார்ட்டையுமே ஒரு ஒரு நாள் பாடத்தில் உட்காந்துருப்பான் அவன். ஆனால் இப்போது நாலு வருஷம் ஆச்சு, அதனால் ஹைஸ்கூல்ன்றதால அவங்க லோன் வேறு, அவங்க வேறு விதமாக போயிட்டுருக்கிறதால அவன் இன்றைக்கி வரவும் முடியல. பட்
கல்யாணம் சொல்ல மறந்துட்டேன்.
ஆமாம், கல்யாணுக்கும் நன்றி. அவரும் நிறைய பாடம் எடுத்திருக்காரு முகிலனுக்காக என்று. நன்றி. நன்றி.
நன்றிங்க நம்பி. இப்போ பெரியவர் உங்களுக்கு வந்துட்டு அவார்டு முகிலனோட தருவாங்க.